சற்று முன் பதவியை ராஜினாமா செய்த ஜனாதிபதி. திடீரென திரௌபதி முர்மு அதிரடி அறிவிப்பு. அதிர்ச்சியில் டெல்லி. துணை ஜனாதிபதி பதவியை வகித்து வந்த ஜக்தீப் தன்கர் திடீரென தனது பதவியிலிருந்து விலகியிருப்பது பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பியிருக்கிறது. இது டெல்லி வட்டாரங்களில் பெரும் பரபரப்பாகவும் பேசப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் என்னவென்று இதுவரை தெரியாத காரணத்தினால் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் தனது யூகங்களை பகிர்ந்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து நாட்டின் அடுத்த துணை ஜனாதிபதி யாராக இருக்கும் என பல்வேறு யூகங்களும் வெளியாகி வருகிறது. இதில் பல பெயர்களும் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் ஆகஸ்ட் 17, 2025 தேதியான நேற்றைய முன்தினம் பாஜக தரப்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணனை அறிவித்தது. துணை ஜனாதிபதி தேர்தல் என்பது 2025 செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறதாம். அதே நாளில் வாக்கு எண்ணிக்கையும் நடைபெறும். இதற்கான வேட்புமனு தாக்கல் துவங்கி நடைபெற்றும் வருகிறது. இந்த நிலையில் சிபி ராதாகிருஷ்ணனை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்பதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் பேசியிருக்கிறார். நாட்டின் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றால் 35 வயதிற்கு மேல் இருக்க வேண்டும். அதேபோல அவர் எந்த அரசியல் பதவியிலும் இருக்கக்கூடாது. அந்த வகையில் மகாராஷ்டிரா ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணனை தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக அறிவித்துள்ளது. சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு தருவதற்காக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, நவீன் பட்நாயக், திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதாவது திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் துணை ஜனாதிபதி தேர்தலின் போது ஆதரவளித்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வாக்களிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். 2025 செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற இருக்கும் துணை ஜனாதிபதி தேர்தல் ஜனநாயக கூட்டணி சார்பாக ராஜ்நாத் சிங் மேற்பார்வையில் நடைபெறும் என்றும், மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தேர்தல் முகவராக செயல்படுவார் என்றும் அரசியல் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவைகளுக்கிடையில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாக்கூர் இந்திய கூட்டணி தலைவர்கள் கூடி தங்கள் நிலைப்பாடு குறித்து விவாதித்த தங்கள் வேட்பாளரை முடிவு செய்வார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறாராம். இவைகளுக்கிடையில் பார்த்தால் இது தொடர்பாக பேசிய அவர், இந்திய கூட்டணி தலைவர்கள் கூடி எங்கள் நிலைப்பாடு மற்றும் வேட்பாளர் குறித்து முடிவு செய்வோம் என்றும், சிபி ராதாகிருஷ்ணன் RSS பின்னணி கொண்டவர் என்பதும் நாம் அனைவரும் அறிந்ததே. மேலும் அவர் அந்த RSS பேச்சை பெருமையுடன் அணிந்துள்ளார். அவர் தமிழ்நாட்டின் எம்பியாகவும் தமிழ்நாட்டின் பாஜக தலைவராகவும் இருந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போது துணை ஜனாதிபதி வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவித்த சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை தேர்ந்தெடுக்காவிட்டால் கண்டிப்பான முறையில் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும் என்று ஜனாதிபதி அவர்களுக்கு தகவல்கள் சென்றதாக டெல்லி வட்டாரத்தில் செய்திகள் உலா வருகிறது. இந்த தகவல் அறிந்த ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் தேவையில்லாத விஷயத்தில் நாம் தலையிட வேண்டாம் என்று எண்ணி தற்போது அந்த அளவிற்கு பதவிக்கே பிரச்சனை வருவதாக இருந்தால் எனக்கு அந்த பதவியே வேண்டாம் என்று திடீரென ராஜினாமா கடிதம் எழுதி பதவியை ராஜினாமா செய்ததாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
இது modi அவர்களுக்கே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.